ஆங்கிலேயர்களை எதிர்த்து நம் மண்ணின் விடுதலைக்காக பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றது. அந்த வகையில் கப்பலோட்டிய தமிழன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட மரியாதைக்குரிய நினைவாளர் வ உ சி அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாள் வழக்கம் போல் ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் வ உ சி அவருடைய திருவுருவ சிலைக்கு மலர் மாலை செலுத்தப்பட்டிருக்கிறது, மலரஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது, அவருடைய அவருக்கு மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய போராட்டங்களை அவருடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு முத்தமிழ் ஐயா கலைஞருடைய அரசு இருந்த பொழுதும் அதிக அளவில் சிலைகள் நினைவிடங்கள்லாம் அமைக்கப்பட்டது. அதே போல் காந்தி மண்டபத்தில் மரியாதைக்குரிய நினைவில் வாழும் வ உ சி அவர்களுடைய திருவுருவ சிலை இங்கே, மார்பளவு சிலை இங்கே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் அமைக்கப்பட்டு இன்றைக்கு இங்கே மலர் மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் அவருடைய போராட்ட உணர்வு, இந்த நாட்டுக்காக செய்த தியாகம், அதேபோல் ஒரு அரசை எதிர்த்து ஒரு தனி குடும்பத்தை சார்ந்தவர் என்கிற முறையில் கப்பலை ஓட்டி அங்கே வணிக ரீதியாக அவர் மக் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பை பெற்றவர். எனவே அந்த வகையில் அவருடைய உணர்வுகள் என்றைக்கும் மதிக்கக்கூடியது, அவருடைய தியாகம் என்றைக்கும் மதிக்கக்கூடியது. அந்த வகையில் அவருடைய புகழ் என்றைக்கும் இந்த மண்ணிலே ஓங்கி நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை.
சார், வ உ சியோட மகள்வழி பேத்திக்கு வந்து வ- அரசு வேலை வழங்கணும்னு சொல்லிட்டு முத்தரசன் உள்ளிட்டோர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதை நீங்க பரிசீலனை பண்ணுவீங்களா?
ஏற்கனவே அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர் ஒருவர் அங்கே அரசு வேலையில் இருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது.
அவர் ஓய்வு பெற்றார்.
ஓய்வு பெற்றது எங்களுடைய கவனத்திற்கு வரலை. இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதற்குரிய தீர்வு காணப்படும்.